அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் அந்த அல்லாஹுவின் அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், அவர்களின் வழிவந்த சத்திய தோழர்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திற்கு ஒரு அருள் கொடை, இந்த உலகத்திற்கு ஒரு அருள்கொடை என்று அல்லாஹ் யாரை குறிப்பிடுகிறான்? குர்ஆனின் ஒரு வசனம், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்று அல்லாஹ் கூறுகிறான். நபியே, உம்மை உங்களை அகிலத்தார்கள் அனைவர்களுக்கும் நாம் அருள்கொடையாகவே தவிர அனுப்பவில்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்போ ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அவங்கள்தான் அருள்கொடை. அருள்கொடையை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, இழந்து விடக்கூடாது என்பதை தான் அல்லாஹ் இந்த குர்ஆன்ல சொல்றான். இந்த உம்மத்திற்கு, ஒட்டுமொத்த உலகத்திற்கும், உலக மக்கள் எல்லோருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அருள்கொடை. அந்த அருள்கொடையை நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை நாம கனிமத்தாக போரில் விட்டு சென்ற பொருள்களை எப்படி அது கனிமத்தாக எடுத்து சஹாபாக்கள் அதை பயன்படுத்தி கொண்டார்களோ, அதுபோல நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் என்ன செய்யணும்? நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் அவங்கள்தான் ஒரு முன்னோடி, அவங்கள்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல். அவர்களுடைய சாயலில் தான் நம்முடைய ஒட்டுமொத்த அசைவுகளும் இருக்க வேண்டும். அங்க அசைவுகள் அனைத்துமே அவர்களை பின்பற்றியதாக இருக்க வேண்டுமே ஒழிய, யாரோ எவரோ சொன்னார் என்கிற விஷயத்தை எல்லாம் சடங்கு சம்பிரதாயம் எடுத்துக்கொண்டு நடப்பது அது வாழ்க்கை அல்ல. ஏட்டு சொரக்கா கூட்டுக்கு உதவாது என்பதை போல் அது ஆகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அருள் கொடை. அவர்கள் பற்றிய முன்னறிவிப்பு செய்திகள் எல்லாம் அல்லாஹ் தஆலா இதற்கு முன்னால் தோன்றிய அனைத்து வேதங்களிலும் அவர்களை பற்றிய முன்னறிவிப்புகள், குறிப்புகள் இருக்கின்றன.
அதை எல்லா மக்களும் என்ன செய்யறாங்க, அந்தந்த மதத்தில் உள்ளவர்கள் அதை வந்து என்ன செய்யறாங்க, சில நேரங்களில் அதை வெளிப்படுத்தியும் பேசுகிறார்கள். காரணம், உண்மையை வந்து எப்போதும் மறைக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அருள்கொடை, இந்த உலகத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். ஒட்டுமொத்த உலக மக்கள் எல்லோருக்கும் ஒரு மனிதன் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழ்ந்தால் இறை பொருத்தத்தையும் இறை நெருக்கத்தையும் அடைய முடியும் என்கிற சாரம்சம் அனைத்தையுமே அவருடைய வாழ்க்கையில வந்து குடிகொண்டிருக்கு. ஆண்டி அரசனும் எல்லாரும் ஒண்ணு, ஏழை பணக்காரன் எல்லாரும் ஒண்ணு என்கிற விஷயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அவர்கள் நிகழ்த்தி என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் என்பது வரலாற்றின் குறிப்புகள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய மிகப்பெரிய பாடம். அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய ஒரு வசனம் நமக்கு எப்படி சொல்லணும், லக்கத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப். நிச்சயமாக திட்டமாக அவருடைய வாழ்க்கையில அறிவுடையவர்களுக்கு அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே மிகப்பெரிய படிப்பினையும் பாடங்களும் உண்டு என்பதாக அல்லாஹ் கூறுவான். அப்ப நமக்கு முன்னால் வாழ்ந்த எத்தனையோ தீர்க்கதரிசிகள், அல்லாஹ் தஆலா எத்தனையோ நபிமார்களை அனுப்புனா, ஒட்டுமொத்த நபிமார்களுக்கும் நாளை அவர்கள் தான் தலைவராக இருப்பாங்க. நபிமாருடைய வரிசையில் வேண்டுமானால் லாஸ்டாக என்ட்ரி கொடுத்தது அவங்களா இருந்தாலும் மற்ற அஹ்லாக்குகள், ஃபசீலத்துகள், சிறப்பு அம்சங்கள் என்று வருகிற பொழுது அல்லாஹ் தஆலா அவர்களை தான் முன்னிலைப்படுத்தி நாளைக்கு என்ன செய்வான், சங்கைப்படுத்துவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய அவர்களுக்கு வந்து நிறைய பேர் இருக்க, அஹ்மது, ஹாமிது, மஹமூது, முஹம்மது, இப்படி நிறைய பேர்கள் அவர்களுக்கு இருக்கு. முஹம்மது என்கிற பேரு இன்னைக்கு உலகளாவிய அளவிலே மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டு ரெக்கார்டு இருக்கு அதுக்கு. நீங்க எந்த நீங்க துறையில போய் ஏதாவது ஒரு ஃபைலை நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் முகம்மது என்கிற பெயரில் இடம்பெறாத ஃபைல்கள், அட்டண்டன்ஸ்கள் இல்லாத நோட்டுகள் இல்லாத இடமே இருக்காது. முகம்மது என்கிற பேர் அங்க பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து என்ன செஞ்சிருக்கிறான், இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்குமே அவர்கள் தான் அருட்கொடை என்பதை அல்லாஹ் தஆலா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே அதை வெளிப்படையாக சொல்லிவிட்டார். நாமளும் என்ன செய்யணும், அப்படிப்பட்ட அருட்கொடையை நான் வந்து இழந்து விடக்கூடாது.
நிழல் நிழலின் அருமை வெயில் வரும்போது தெரியும் என்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் கிடைத்த ஒரு நிழல். அவங்க அவருடைய நிழல் கீழே தான் நாம் என்ன செய்யணும், நிழல் பெறுவதற்கு நாம் வந்து என்ன செய்யணும். அப்படிப்பட்ட அந்த நிழல் வெயில் வரும்போது நிழலுடைய அருமையை நம்ம உணர்றோம் அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிழல். அப்படிப்பட்ட நிழலை நாம் எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் இழந்து விடக்கூடாது. எல்லாம் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுகளை நாம் என்ன செய்யணும், முதல்ல அவங்க வாழ்க்கை வரலாறு படிக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போது பிறந்தாங்க, எப்போது இறந்தார்கள், எத்தனை வருட காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாங்க, அவங்களுடைய குடும்பங்களுடைய லிஸ்ட் என்ன, அவங்களுடைய குடும்பத்துடைய ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நாம் முதல்ல படிச்சுக்கிட்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுத்தர வேண்டும். நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் நபிமார்களை பற்றியோ சஹாபாக்களை பற்றியோ உள்ள வரலாறுகளை தெரிந்து கொண்டு வாழ்ந்தால்தான் இந்த உலகத்தில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் நம்ம மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை நாம் என்ன செய்ய முடியும், ஏற்படுத்த முடியும் என்பது தான் வரலாறு நமக்கு சொல்லித்தரக்கூடிய மிகப்பெரிய பாடம். ஆக எல்லாம் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறைகளை முழுமையான முறையில் படித்து உணர்ந்து அதே போன்று வாழக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.